காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 136. இடம் மாறிய இரு பாதி சந்திரர்கள். 45வது ஸ்லோகத்தில் தலைமயிரை பற்றிய வர்ணனை நீடித்தாலும் இங்கே அம்பாளின் முக வர்ணனையே முக்கியம். அதன் சம்பந்தமாகவே அலகம் என்ற முன் உச்சி மயிரை பற்றி வருகிறது. முகத்தை பொதுப்படையாக தாமரைக்கு ஒப்பிடுவது வழக்கம். முக கமலம், வதனாரவிந்தம் என்று புஸ்தகங்களில் நிறைய வருகிறது. ஆச்சாரியால் இப்படி பொதுப்படையாக சொல்லாமல் ஐட்டம் ஐட்டமாக தாமரைக்கும் ஜெகன்மாதாவின் முகத்துக்கும் பல ஒப்பு உவமைகளை காட்டியிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக இதழ் விரிவது தாமரைக்கு அழகு. அம்பாளுடைய புன்னகை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்த அழகை காட்டுகிறது. அப்போது உள்ளே தெரிகிற பல்வரிசை தாமரைக்குள் தெரிகிற கேசரம் போல இருக்கிறது. தாமரை போலவே அம்பாளின் வதனத்துக்கும் ரம்யமான மணம் இருக்கிறது. தாமரைக்குள்ளே தேனை குடித்து கொண்டு வண்டு புதைந்து கிடக்கும். மேலும் பல வண்டுகள் அதை சுற்றிலும் சஞ்சரித்து கொண்டிருக்கும். வண்டு நான் கொண்ட மன்மதனை எவன் கண்ணால் எரித்தானோ அந்த பரமேஸ்வரனின் கண் விழிகளே கருவண்டுகளாகி அம்பாளின் முக கமலத்தில் உள்ள மாதுரியம் என்னும் மதுவை குடிக்கின்றன. முகத்தை சுற்றி புரளும் முன் உச்சி மயிரை பார்த்தால் ஒரு குட்டி வண்டு படையே தாமரையை சூழ்ந்திருக்கிற மாதிரி இருக்கிறது என்று இப்படி பல இணைகள் காட்டுகிறார். முக கமலம் என்பது போலவே முகச்சந்திரன் என்பதும் சகஜமான வர்ணனை. இப்படி ரொம்பவும் சகஜமான ஒன்றிலேயே ஒரு வேடிக்கை பண்ணி புதிசாக ஒன்றை காட்டினால் அதுதான் சுவாரஸ்யம். அப்படித்தான் 46வது ஸ்லோகத்தை பண்ணியிருக்கிறார். லலாடம் லாவண்ய த்யுதி விமலம் ஆபாதி தவயத் த்விதீயம் தன்மன்யே மகுட கடிதம் சந்திர சகலம் விபர்யாச நியாசாத் உபயம் அபிசம்பூய ச மிதஹ சுதாலேப ஸ்யுதீஹ பரிணமதி ராகா ஹிமகரஹ. முகம் பூராவையும் பூர்ணச்சந்திரனாக உவமிப்பது அநேக கவிகள் கையாண்ட விஷயம். ஆச்சாரியாலே இப்படியும் நிறைய சொல்லி இருக்கிறார். மூகர் ராகா சந்திர சமான காந்தி வதனா என்கிறார். ராகா என்றால் பூர்ணிமை, ராகா சசிவதனே என்று இதையே தீட்சிதரின் பாட்டிலும் சொல்லியிருக்கிறது. நாம் தற்போது எடுத்துக்கொண்டுள்ள ஸ்லோகம் கூட ராகா ஹிமகர என்று பூர்ணச்சந்திரனை சொல்லித்தான் முடித்திருக்கிறது. ஆனால் இது அம்பாளின் முழுசான முகமண்டலத்துக்கு உவமையாக வரவில்லை. அப்படி வந்திருந்தால் அதில் வேடிக்கை வினோதம் ஒன்றும் இல்லை. ஆச்சாரியால் பின்னே என்ன சொல்கிறார்? ஏற்கனவே நான் ஸ்லோகங்களை பிரித்து அர்த்தம் சொன்னதிலிருந்து உங்களுக்காகவே மகுட கடிதம் சந்திர சகலம் என்று வந்திருப்பது அம்பாளின் மகுடத்தில் வைத்து இழைத்த பிறைச்சந்திரனைத்தான் சொல்கிறது என்று புரிந்திருக்கலாம். லலாடம் என்றால் நெற்றி என்றும் தெரிந்திருக்கும். லாவண்யம் விமலம் எல்லாருக்கும் புரிகிறது தான். தியுதி பிரகாசம், ஆபாதி பிரகாசிப்பது என்ற வினைச்சொல், தவ உன், யத் எது, தத் அது, தன்மன்யே என்பது தத்மன்யே என்பதே. மன்யே நினைக்கிறேன் என்பதும் முன்னையே 43வது ஸ்லோகத்தில் வந்திருக்கிறது. அத்வைதம் அத்விதீயம் என்றால் இரண்டாவதாக ஒன்று இல்லாதது என்று நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். த்விதீயம் என்பதற்கு அது ஆப்போசிட் என்பதால் ஸ்லோகத்தில் வரும் த்விதீயம் என்ற வார்த்தை இரண்டாவது என்று அர்த்தம் கொடுக்கும் என்று ஊகித்து விடலாம். இப்படி சேர்த்து பார்த்தால் முதல் இரண்டு வரிக்கு என்ன அர்த்தம்? அழகான ஒளி பொருந்தி மாசில்லாமல் எந்த உன் நெற்றி பிரகாசிக்கிறதோ அந்த நெற்றியானது உன் கிரீடத்தில் இழைத்த சந்திரகலையின் இரண்டாவது ரூபம் என்று நினைக்கிறேன் என்று அர்த்தமாகும். நன்றாக புரியும்படி சொன்னால் அம்பாளுடைய தலையில் அர்த்தச்சந்திரன் இருக்கிறது. அம்பாள் ஈஸ்வரன் இவர்கள் வைத்திருப்பது மூன்றாம் பிறைதான், அஷ்டமி சந்திரன் இல்லை. அஷ்டமியில்தான் அர்த்தச்சந்திரன். ஆனாலும் விக்கிரகங்களில் சித்திரங்களில் பார்த்தீர்களானால் தெரியும், மூன்றாம் பிறையின் இரண்டு ஓரங்களிலும் முடிகிற இடம் பூர்ணச்சந்திர வட்டத்துடைய விட்டத்தின் ஒரு துருவ புள்ளிகளாக இருக்கும். அஷ்டமி சந்திரனானால் இந்த புள்ளிகளை சேர்க்கும் விட்டமும் தெரியும். இந்த விட்டத்துக்குள் முழுவதும் அந்த பேர்பாதி சந்திரனை அடைந்திருக்கும். மூன்றாம் பிறையில் விட்டம் தெரியாது. அடியிலே மெல்லிசு பரங்கிப்பத்தை மாதிரி கொஞ்ச பாகம் போக அஷ்டமியில் தெரிந்த சந்திர பகுதியில் மீதியை தோண்டி எடுத்திருக்கும். ஆகாசத்தில் சாட்சாத்தாக மூன்றாம் பிறையை பார்த்தால் கூட இந்த விட்டத்தின் துருவ புள்ளிகள் வரை வெளிக்கோடு போவது தெரியும். இன்னும் கூர்ந்து பார்த்தால்தான் ரொம்ப லேசாக பூர்ணச்சந்திரனின் அளவுக்கே வெளிக்கோடு போவதும் அதில் உள்ளே மூன்று கலைகளுக்கான பாகம் தவிர பாக்கியை தோண்டி எடுத்திருப்பது போலவும் தெரியும். ஆக அம்பாள் தலைப்பிறை முனைகள் அர்த்த சந்திராகாரம் போலவே முடிந்திருக்கின்றன. பாதிமதி நதி போது மணிசடை என்று திருப்புகழில் வருகிறது. இன்னும் பல தேவார பாடல்களிலும் பாதி மதியனே என்று வருகிறது. அம்பாளுடைய அரைவட்டமான நெற்றியை பார்த்தால் அதுவும் ஒரு பாதி சந்திரன் போலவே இருக்கிறது. நடுவே தோண்டி எடுத்திருக்கவில்லை, அசல் அர்த்த சந்திரனாகவே தோன்றுகிறது. சகஸ்ரநாம வர்ணனையும் அதைத்தான் அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிக ஸ்தல சோபிதா என்று சொல்கிறது. இப்படி மேலே பாதி சந்திரன் பிறை வடிவில், அதன் கீழே பாக்கி பாதி சந்திரன் லலாட்ட வடிவில். இனிமேலேதான் வேடிக்கை வினோதம் வருகிறது. விபர்யாச நியாசாத் உபயம் அபி சம்பூய சமிதக சுதாலேப ஸ்யுதீக பரிணமதி ராகா ஹிமகரக. உபயம் அபி, இந்த இரண்டும் கிரீடத்தில் உள்ள பாதி சந்திரன், நெற்றி ரூபத்தில் உள்ள பாதி சந்திரன் ஆகிய இரண்டும். உபயம் இரண்டு, பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவிகளோடு இருப்பதை உபய நாச்சியார்களோடு இருப்பதாக பட்டர்கள் சொல்லி கேட்டிருக்கலாம். மேல் பாதி சந்திரன் கீழ்பாதி சந்திரன் இரண்டும் மியூச்சுவலாக ஒன்றோடு ஒன்று.
விபர்யாச நியாசாத், இதை விபர்யா சந்நியாசாத் என்று விபரீதமாக பிரிந்து ஏதோ சந்நியாசி சம்பந்தம் என்று நினைத்துவிடக்கூடாது. விபர்யாச என்றால் ரிவர்ஸ் ஆர்டர், மேல் கீழாக மாற்றுவது. நியாசம் என்றால் சேர்ப்பது, ஜாயின் பண்ணுவது என்று இங்கே பொருள் கொடுக்கும். அதாவது பாதி பாதியாக மேலே உள்ள பிறை சந்திரனும் கீழே உள்ள லலாட சந்திரனும் இப்போது எப்படி இருக்கின்றன? மேலே மகுடத்தில் இருப்பது பூர்ணச்சந்திரனின் கீழ்பாதியாகவும் அதற்கு கீழே லலாடமாக உள்ள பாதி சந்திரன் பூர்ணச்சந்திரனின் மேல் பாதி போன்ற வடிவமைப்பு உள்ளதாகவும் இருக்கின்றன. அதாவது பூர்ணச்சந்திரனில் கீழே உள்ள பாதி இங்கே மேலேயும் மேலே உள்ள பாதி அதற்கு கீழேயும் இருக்கின்றன. இப்படி இருப்பதை தலைகீழாக மாற்றி ரிவர்ஸ் ஆர்டரில் ஜாயின் பண்ணி சம்பூயக ச நன்றாக ஒட்டு போட்டுவிட்டால், அது எப்படி ஒட்டு போடுவது? ஒன்றின் மேல் ஒன்றை அப்படியே பொருத்தி வேண்டுமானால் பார்க்கலாமே தவிர பிரிந்தே போகாதபடி எப்படி ஒட்டுவது? அப்படிப்பட்ட கோந்து எங்கே இருக்கிறது? இருக்கிறது இருக்கிறது, வேற எங்கேயோ தேடிக்கொண்டு போக வேண்டாம், சந்திரனுக்குள்ளேயே இருக்கிறது. சந்திரனில் அமிர்தம் இருக்கோ இல்லையோ, அதுவே நல்ல பேஸ்ட் தான். சுதா லேப ஸ்யூதிஹ, சுதா அமிர்தம், லேப பேஸ்ட் கோந்து, ஸ்யூதி தையல் போடுவது, ஸ்யூதி இங்கிலீஷ் ஸ்யூ அதிலிருந்து தான். ஒட்டினால் கூட பீந்து போய்விடலாம். இந்த அமிர்த கோந்து சாதாரணமாக ஒட்டுகிறது போல இல்லை, நன்றாக கெட்டி தையல் போடுகிறது போல இரண்டையும் பிரிக்கவே முடியாமல் சேர்த்து கொடுத்துவிடும். இப்படி அம்பாளின் சிரசில் உள்ள பாதி மதியையும் நெற்றியான பாதி மதியையும் அது கீழ் இது மேல் என்று மாற்றி அமைத்து சந்திரனிலிருந்தே கசியும் அமிர்த கோந்தை போட்டு ஒன்றோடொன்று ஒட்டி தைத்தது போல பண்ணிவிட்டால் ராகா ஹிமகரக பரிணமதி, அவை இரண்டும் சேர்ந்து பூர்ணிமை சந்திரனாகவே பரிணமித்துவிடும், முழு சந்திர ரூபம் பெற்றுவிடும். அம்பாளுடைய முழு முகத்தை முழுமதியாக சொல்லாமல் நெற்றியை பாதி மதி என்று சொல்லி அவள் சிரசில் உள்ள பாதி மதியையும் நினைத்து கொண்டு அப்புறம் இரண்டையும் ரிவர்ஸ் ஆர்டர் பண்ண சொல்லி அமிர்தத்தை போட்டு ஒட்டுகிற வரையில் விசித்திரமாக ஏகப்பட்ட கிருத்திரிம கற்பனை செய்து முடிவில் முழு மதியாக ராகா ஹிமகரக என்று ஆக்கி பூர்த்தி பண்ணுகிறார். கடைசியில் பூர்ணச்சந்திரனை சொல்லும்போது முதலில் அதில் உள்ள அமிர்தத்தை சுதா என்றவர் அது பெருக்கும் பணியை நினைத்து கொண்டு ஹிமகர என்று போட்டிருக்கிறார். அதாவது ராகா என்ற பூர்ணிமையை பனியோடு சம்பந்தப்படுத்தியிருக்கிறார். ஒரே பனியாக கொட்டி கொண்டிருக்கும் மார்கழி மாதத்து பூர்ணிமைக்கு தனி விசேஷம் உண்டு. அன்றுதான் திருவாதிரை வரும்.
ஹேமந்த ரிதுவின் குளிர்ச்சியோடு ஹிமகரனுடைய பூர்ண கலையின் குளிர்ச்சியும் சேர்கிற போது அகிலாண்ட ஸ்வரூபமாக இருக்கிற நடராஜமூர்த்திக்கு விடிய விடிய ராவெல்லாம் குளிர குளிர சந்தனாதி அபிஷேகங்களை பண்ணுவார்கள். ஆதிரை என்பது ஆர்த்ரா என்பதன் திரிபு. ஆர்த்ரா என்றாலே நன்றாக நனைந்திருப்பது என்றுதான் அர்த்தம். அதைத்தான் ஆருத்ரா என்கிறார்கள். இப்படி அபிஷேகத்தில் ஒரே அடியாக நனைந்திருக்கிற நடராஜமூர்த்தியின் பக்கத்தில் பனிமலைக்கே பெண்ணாகவும் தயையால் ஆர்த்திரையாகவும் அருளில் நனைந்தவளாகவும் இருக்கிற அம்பாள் இருக்கிறாள் என்று ஸ்லோகம் இருக்கிறது. வாமே பாகே தயா ஆர்த்ரா ஹிமகிரி துஹிதா. சௌந்தரிய லகரி ஆரம்பத்திலேயே 42வது ஸ்லோகத்தில் ஹிமகிரி சுதே என்று கூப்பிட்ட ஆச்சாரியால் இங்கே பூர்ணிமையில் ஹிமகரனை சேர்த்து பேசுவதை பார்க்கும்போது திருவாதிரை நடராஜ அபிஷேக நினைவு அவர் மனசில் சுழன்று கொண்டே இருந்திருக்குமோ என்று தோன்றுகிறது.